அன்பினால் எல்லாம் தமக்கு உரியோ, அன்புடையர் என்றும் பிறர்க்கு.
Hello sir. Hello sir.
சார் சொல்லுங்க.
சார், நாங்கள் ஒரு சேனல்லேருந்து வந்திருக்கோம் சார்.
என்ன வேணும்? சரிங்க சார்.
சார், இப்போ நாங்கள் வந்துட்டு ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அம்மாக்களை வந்து எந்த மாதிரி மதிக்கிறீங்க, எந்த மாதிரி நினைக்கிறீங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு சேனலில் பேட்டி எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
ஓகே. சரிங்க. ஓகே சார். ஆ.
எல்லாருமே தங்களுடைய அம்மாக்களை வந்து தெய்வமாக தான் நினைக்கிறாங்க. பட் பக்கத்து வீட்டுக்காரனுடைய அம்மாக்களையும் நண்பனுடைய அம்மாக்களையும் தப்பாக பேசுகிறாங்க, தப்பாக தான் பார்க்குறாங்க.
சரிங்க சார்.
ஸோ இப்போ வந்து உங்களுடைய அம்மா பற்றி நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க?
சார் எனக்கு வந்து யாரும் இல்லை சார். நான் பிறந்தது இது வரைக்கும் அப்பா அம்மா யாரையும் பார்த்ததில்ல. அப்பா அம்மா எல்லாத்தையும் அப்பா அம்மான்னு கூப்பிடுறேன். பட் என்னுடைய அப்பா அம்மா யாரும் பார்த்ததில்ல. நான் ஒரு அனாதை. பட் இருந்தாலும் இது யூடியூபுக்காக சொல்ல போறீங்களா? ஓகே. என்னை பொறுத்த வரைக்கும் சார், எல்லா அம்மாக்களையும் கடவுளாக தான் பார்க்குறேன். எல்லா கடவுளையும் மதிக்கிறேன், வணங்குகிறேன் சார்.